Hello guys, welcome back to our channel. வாங்க ஒரு குட்டி vlog பார்க்கலாம்.
கோயிலுக்கு போகிறோம் பாப்பா தூக்கிட்டு வாங்க போகலாம். நீங்களும் எங்க கூட டிராவல் பண்ணுங்க. இங்க பாருங்க, இதான் எங்க ஹஸ்பண்ட். எங்க ஹஸ்பண்ட பாருங்க, ஹஸ்பண்ட்.
கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பக்கத்து ஏரியாவில் தான் கோயில் கும்பாபிஷேகம், அதுக்கு போயிட்டுருக்குறோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நானு, என் ஹஸ்பண்ட், என் பாப்பா 3 பேர். அப்புறம் என் தங்கச்சி வந்தா. அப்பா ஆல்ரெடி போயிட்டாரு. அந்த கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் குட்டி வாண்டு எப்படி போயிட்டுருக்குதுன்னு. அழுகவே இல்லை, அவ்வளோ சவுண்டாக இருந்துச்சு, இருந்தாலும் ஒரு துளி அழுகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சரி யாகத்தை சுற்றி சாமி கும்பிடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் அத்தை மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க அங்கே. எல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே பாருங்க, நான் அன்னதானம் வாங்கலாம்னு நினச்சேன். இவங்க 2 பேர் வந்துட்டு பாப்பாவுக்கு டாய்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. உங்களுக்கு நான் அந்த கிளிப்பிங்ஸ் ஓன் வாய்ஸில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்காங்க, நகரவே மாட்டாங்கிறாங்க. அங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் வாங்கி சாப்பிட்டு இருந்தா. பைத்தியக்காரி அன்னதானம் சாப்பிடவான்னு கூப்பிட்டோம்னா அதை வாங்கி சாப்பிடாம இதை சாப்பிட்டு இருந்தா. அப்புறம் நான் மட்டும்தான் போய் அன்னதானம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டேக் கேர். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம்.